எப்படி அம்மா எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே, இதை எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அன்பு ஐயா மாரிமுத்து எங்களை பிரிந்ததே, எங்கள் ஆசை ஐயா மாரிமுத்து மண்ணில் மறைந்ததே. இதை எப்படி அம்மா, இதை எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே. எங்கள் அன்பு ஐயா மாரிமுத்து எங்கள் எங்கள் ஆசை ஐயா மாரிமுத்து எங்களை பிரிந்ததே. இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே, இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே அந்த இறைவனிடம் மண்டி போட்டு கேட்டிருப்போமே. தனித்துவமாக இந்த ஊரிலே வாழ்ந்து வந்தார் மாரிமுத்து ஐயா உயர்தரமாக, இந்த ஊரினிலே வந்து வந்தார் உயர்தரமாக. இதை எப்படி அம்மா அன்பு என்ற ஆலமரம் சாய்ந்து போனதே, சாய்ந்து போன இடத்தில் ஒரே பள்ளம் விழுந்ததே. அன்பு என்ற ஆலமரம் சாய்ந்து போனதே, சாய்ந்து போன இடத்தில் ஒரு பள்ளம் விழுந்ததே. ஆசை வைத்த தோழரெல்லாம் நினைவில் வாடுதே. உன் கூட பழகும் நண்பர்களெல்லாம் உனக்காக கலங்குதே. ஆசை வைத்த தோழரெல்லாம் உன்னோட களத்தில் நின்ற தோழரெல்லாம் உன் நினைவில் வாடுதே. கூட பழகும் நண்பர்கள் எல்லாம் கண்ணீரில் கலங்குதே. ஐயா உயர்ந்து வந்த மாணவரெல்லாம் கதறுதே. உதவியாலே மேலே வந்த சொல்ல வந்த மாணவர்கள் கலங்குதே. எப்படி அம்மா? எப்படி அம்மா இதயம் கூறுதே. எங்கள் ஆசை ஐயா, எங்கள் அன்பு ஐயா, எங்கள் அன்பு ஐயா, மாரிமுத்து எங்கள் ஆசை ஐயா, மாரிமுத்து எங்களுக்கு
சைடுல சைடுல போனா சைடுல போனா.
மறக்க முடியும் இதயம் கூறுதே.
இல்ல இல்ல, புடி புடி ஐயா, புடி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி.
போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.